கிருவையால் இன்றைக்கு சோரா அன்பால் இந்த இரண்டு சூராக்கள் ஓதப்பட்ட அதிகமாக இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறார் பொருட்செல்வம் தீனார் திருகங்கள் பணங்காசுகள் செல்வம் நல்லதா கெட்டதா செல்வத்தினால் ஏற்படுகிற பல்வேறு செய்திகள் இன்றைக்கு பரவலாக பல்வேறு இடங்களிலே போதப்பட்டது ரெண்டு மூன்று காலத்திலேயே வந்தது அனமோ அண்ணம்மா அம்மாவுக்கும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் உங்கள் காசு பணங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு ஃபித்னா என்று வந்தது என்றால் சோதனை என்று பொருள் கொஞ்ச தூரம் தள்ளி வருகிற போது இன்னொரு இடத்தில் இன்றி கோதப்பட்டது பன்னிரெண்டாவத காலத்தில் இன்னதீன கஃபருபூன அம்வாதும் செபையில்லா மார்க்கத்தை தடுப்பதற்காக சில பேர் தங்கள் காசு பணங்களை செலவழிப்பார்கள் இதுவரை செலவழிச்சு தான் ஆனது இன்னமும் இனிமேலும் செலவழிப்பார்கள் செலவழிக்கிற போதெல்லாம் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வந்தது கடைசியா இப்போ பதினெட்டுல ஓதப்பட்ட வசனங்கள்ல அல்ல யாருக்காவது செல்வத்தை கொடுக்கறான்னா சில பேத்துக்கு செல்வம் நல்லதுக்காக கொடுப்பான் சில பேத்துக்கு அவனை பிடிக்க போறான்னு அர்த்தம் சோதனைக்காக கொடுப்பான் முனாஃபிக்குகளுக்கு இந்த மாதிரி செல்வம் இருக்கும் நீங்க அதை அண்ணாந்து பார்க்காதீங்க பலா தொழில் அம்மாதுகும் வலா அவுலாதுகும் அவர்களின் காசு பணங்களோ நிறைய காசு வச்சிருக்கிறதோ நிறைய குழந்தைகளை வச்சிருக்கிறதோ உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த வேண்டாம் அதுவும் இன்றைக்கு தான் வந்தது எட்டு பிரிவினர் யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கு தான் அதுவும் ஓதப்பட்டது பதினாறாவது இப்படி வரிசையா பரவலாக இன்றைக்கு ஓதப்பட்ட எல்லா வசனங்களும் கடைசி பத்தொன்பதாவது ரெக்காயத்து இருபதாவது ரக்காயத்துல எல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து எல்லாம் எனக்கு மட்டும் கொடுத்தான்னா நான் நல்லா செலவு பண்ணுவேன் எல்லாம் எனக்கு கொடுக்கலையெல்லாம் சொல்லி அல்ல அவனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் படம் ஆத்தாக்கும் என் பதிலி பஹிலோபிகி தவரும் வளர காசை உடனே கஞ்சத்தனம் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபருடைய வரலாறு அதுவும் இன்றைக்கு வந்தது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் ரொம்ப கம்மியான பொருளாதாரத்துல ஒருத்தர் இருந்தாரு திடீர்னுவா செஞ்சாங்க அவர் கேட்டாருன்னு ஆடு மாடு எல்லாம் அதிகமாச்சு ஆட்டு மந்தை அதிகமாச்சு நகரத்துல வீடு பத்துல ஊருக்கு வெளியே போனாரு கொஞ்சம் கொஞ்சமா தொழுகை கட்டாச்சு ஜமாத்து கட்டாச்சு ஜும்மா கட்டாச்சு ஜக்காக்கு போய் கேட்டப்போ எதுக்கு கொடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்புறம் கடைசியில் அவர் காசை திரும்ப கொண்டு வந்த சூடுதான் இப்படி பேசுனதுனால அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்ட்டாங்க யார் ரத்தியில் தானும் யாருமே வாங்க மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லி பொருளாதாரம் அவருக்கு சோதனையாக அமைந்தது காசு வர்ற வரையும் நான் செலவழிப்பேன்னு சொல்லுவாங்க வந்ததுக்கு அப்புறம் கஞ்சத்தனம் பண்ணுவாங்கன்றது அதுவும் இன்றைக்கு வழங்கப்பட்டது ஆக ஆறு இடங்கள் மிக முக்கியமான பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வசனங்கள் எல்லாம் வந்தது பொதுவா இந்த உலகத்தில் காசை பெறுவதற்கு காசை அடைவதற்கு காசு கையில வருவதற்கு மூன்று வழிகள் உண்டு ஒன்று உழைப்பால் வருகிற வருமானம் இரண்டு ஏதாவது தேவை ஏற்படுகிற போது கடனாக பிறரிடமிருந்து பெறுவது மூன்று யாசகம் அல்லது பிறரிடம் தேவையாகி கையெழுந்துவது மூன்று வகையாகத்தான் மனிதனுக்கு பொருட்கள் வந்து சேரும் இதுல ஆக உயர்ந்தது பரக்கத்தானது ஃபஸ்ட்டு தன்னுடைய உழைப்பால் சம்பாதிப்பது அல்லாஹ் அவனவனுக்கு ஒரு திறமையை எல்லா கொடுத்திருப்பான் ஒரு திறமையும் இல்லாத ஒரு பைசா கூட சம்பாதிக்கிறதுக்கு அவன் வந்து திறமை இல்லாதவன் இந்த உலகத்தில் அல்ல யாரையும் படிக்கல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி முடிந்தால் அவரவர்கள் உழைத்து சம்பாதிக்க முடியும் அல்லாட்ட வந்து ஒருத்தன் உழைத்து சம்பாதிக்கிறதே அவனுடைய பாதைங்கிறான்ல தொடுகிறது குரான் ஓதுறது எல்லாம் எப்படி அவனுடைய பாதையோ உழைத்து சம்பாதிக்க ஒருவன் புறப்பட்டு செல்லுவது அவனுடைய பாதை மிறகு வெற்றதுக்காகடாரியும் கயிறும் எடுத்துக்கொண்டு காட்டுக்கு செல்லுகிற நபர் குறித்து செல்லுகிறார் அப்படின்னு வந்திருக்கு உழைத்து சம்பாதிக்குதல் எப்பவெல்லாம் உழைத்து சம்பாதிக்கிறத பத்தி ரசூலுல்லா பேசினாங்களோ அப்பவெல்லாம் சொல்லுவாங்க நபி அல்லாஹி தாவூதுக்கான இறக்கு அைகி அல்லாஹுடைய நபி ஆகிய அரசராக இருந்தும் கூட தனது சம்பாத்தியத்திற்கு தான் கையால் உழைத்து சாப்பிட்டார் அதாவது அரசருக்கு பிசினஸ் பண்ணி சாப்பிடணும் போய் உழைக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் அரசாங்கம் வேறு அத தான் அரசராக இருப்பது வேறு கையால் உழைத்து சாப்பிட்டு இருக்கிறார்கள் தாவோதை சிலமாக உலகத்திலே ஆக உயர்ந்த வருமானம் உன்னத வருமானம் பறக்கத்தான வருமானம் அவன் அவன் உழைத்து சாப்பிடும் தேவைகளுக்கு கடன் பெறுதல் கடன் பெறுதல் அல்ல அவசியங்களுக்காக அனாவசியங்களுக்காக வாங்கக்கூடாது நான் இன்னைக்கு நாம யோசிச்சோம்னா நாம வாங்குற கடன் எல்லாமே உண்மையாலுமே அவசியத்துக்கு தான் வாங்குறோமா அப்படின்னு அவங்கவுங்களே கேட்டு பார்த்துக்கலாம் அல்மோஸ்ட் இல்ல அனாவசியங்களுக்கு தான் வாங்குறோம் நம்மளுடைய ஆடம்பரத்துக்கு வாங்குறோம் சுகபோகத்துக்கு வாங்குறோம் லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்குறோம் அடிப்படைக்கு வயிற்றுக்கு இல்லாதவன் கடன் வாங்குறதுங்கிற மாதிரி தெரியல ஆனா கடன் அப்படி தேவையின் போது வாங்குவது அது தவறு அல்ல தவறுமல்ல அல்ல கேவலம் அல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் நம் எல்லோரையும் விட இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த மனிதர் செல்ல அலி கடன் வாங்கினார்கள் நவிமார்கள் கடன் வாங்கினார்கள் சாவாக்கள் கடன் வாங்கினார்கள் கடனை கொடுத்தார்கள் கொடுக்கிற லியத்தோடு வாங்குகிற கடன் படிப்பிற்குரியது அல்ல தான் மார்க்கத்தினுடைய சட்டம் அது இரண்டாவது கடன் வழியாக பொருளாதாரம் பெறுது மூணாவது யாசகம் பிறரிடம் தேவையாகுது அது உண்மையானதுமே கேவலமானது மறுமையில் அவசியம் இல்லாமல் அதாவது ஒரு யாசகம் கேட்கறதுக்குன்னு சில தகுதி வரம்புகள்லாம் இருக்கு இல்லையா அப்படியெல்லாம் இல்லாமல் யாசகத்தை அதை ஒரு சுவையாக டேஸ்டாக பழகிட்டு எப்போ பார்த்தாலும் யார்ட்டையாவது தேவையாகிறதுங்கிறது வந்துச்சுன்னா வறுமையில் முகத்தில் சதை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள்னு வருது இந்த ஹதீசர சூடுங்காய் என்னைக்கு சபையில் சொன்னாங்களோ அன்னையில் இருந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கை முழுக்க எதையும் யார்ட்டையும் கேட்டதில்லை ஒரு தடவை சபையில் வச்சு சொன்னாங்க மௌத்தா வரையும் அடுத்தவங்கள்ட்ட நான் எந்த விஷயத்துக்கும் கையேந்த மாட்டேன்னு உங்களை யாராவது சொன்னா அவங்களுக்கு நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க செல்லா கிசல் சவுகான்னு ஒரு சஹாபி இருந்தார் சௌகான் அவர் எந்திரிச்சு நான் இப்பவே உத்தரவாதம் தர்றேன் மௌதா வரையும் ஹாட்டி கையேந்த மாட்டேன்னார் ரசூல்லாவும் கையை கொடுத்தாங்க உனது சோனத்திற்கு நான் அல்லாட்ட கேட்கிறேன்னு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறதே அந்த சௌபான் தான் அந்த சௌபான் ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கிறப்போ கர்ஜிப்போ துண்டோ கீழே உழுந்தா சாட்டை கீழே விழுந்தா கூட யாரும் எடுத்து கொடுக்க விடமாட்டாரு இறங்கி அவரே எடுப்பார் ஏதாவது ஒரு சின்ன பொருளை இங்க வச்சுக்க இருந்தாங்க யாரும் எடுக்க மாட்டார் அவரை ஒரு சின்ன ஒரு கைக்குட்டை விஷயத்துல கூட அடுத்தவர்களிடத்துல மௌத்தா போறவரையும் தேவையாக பிற தேவை ஆகுதல் என்பது ஒரு விதமான கேவலம் அந்த கேவலம் தான் உழைத்து சம்பாதிக்காமல் கடனாகவும் வாங்காமல் எனக்கு கொடு என்று கை நீட்டி நிற்கிற நீட்டுகிற போது அது மிகப்பெரிய கேவலமாகிவிடுகிறார் உண்மையாலுமே சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாத எல்லா வகையிலையும் பாதிக்கப்பட்ட ஆளா இருந்து அவரு ஆசிரியம் கேட்கிறாரு காசு கொடு சோறு கொடு சாப்பாடு கொடு ரொட்டி குடு அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அண்ணா இல்லாதவங்க கையேந்ததுங்கிறது அது பெரிய தப்பு சரி அந்த பொருளாதாரத்தை தேடுவது தவறல்ல நல்ல தேடலாம் பொருளாதாரம் அதிசல வருகிறது சரியான முறையில் செலவழிப்பவர் சரியாக ஜக்காத்து சதக்கா கொடுப்பவர் ஹலாலான வழிகளில் பிரயோகிப்பவர் எவ்வளவு செல்வம் வேண்டுமானாலும் சேர்க்கலாம் கேட்கலாம் துவாவும் செய்யலாம் அஜ்மினூபி தலம் சுல்லாவுடைய வாசல் அஜ்மினூஃபி தலம் நீங்கள் தேடுவதை அழகாக தேடுங்கள் நபிமார்கள் இந்த மாதிரி ரெண்டு மூணு டைப்ல நபிமார்கள் இருந்தார் ஒரு நேரம் தான் ஜீவியத்துல வழி இருந்தார் முழுசா எல்லா நேரமும் சாப்பிட முடியாது அந்த மாதிரி நபிமார்களும் இருந்தாங்க அதே நபிமார்கள்ல அன்றைய உணவு தேவை பூர்த்தி ஆகிற அளவுக்கு இருக்கும் நாளைக்கு நாளா நாளைக்குன்னு எடுத்து வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அந்த மாதிரியும் நபிமார்கள் இருந்தாங்க திரண்ட செல்வம் திரண்ட செல்வம் அப்படியும் நபிமார்கள் இருந்தாங்க அதுல சொல்லுமா மாதிரி இப்படி நிறைய நாம எத்தனை டைப்ல மனிதர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி டைப்ல அவங்களும் இருந்தாங்க பொருளாதாரம் கண்டிப்பாக தேவை பொருளாதாரத்தை வந்து ஒருத்த பணம் பணம் சேர்ப்பது என்பதோ பணம் கேட்பது அல்லாட்டேங்கிறதோ செல்வத்தை விரும்புவது என்பது எந்த வகையிலும் தவறில்லை பெரிய சஹாபி கை சிவன் ஒரு ஷா திருதி அல்லாஹ் மதீனா உள்ள மக்களுக்கு தலைவர் ஒரு சஹாமி ஷாஜிபன் ஒபாதா அவருடைய மகன் ரெண்டு பேருமே சஹாபி அத்தாவும் மகனும் ரசூல்லாவை சந்தித்து உடனிருந்தவர்கள் கை சிவன் தா ஷாதா ஒரு ஒரு ஹதீஸ்ல அவர் கேட்ட துவா ஒன்று வருது என்ன துவா கேட்குறாரு அல்லாஹ் மல்லாஹ் மஜித் த இல்லாபில் ஃபியான் ஒலா ஃபியா த இல்லா பில்மால் ஃபர்ஸுக் குனி அல்லாஹுமாலா யாருனா கண்ணியம் என்பது நல்லா செயல்படுறது தான் இருக்குது நல்லா செயல்படுறதுங்கிறது காசு இருக்கிறது தான் இருக்குது எனவே எனக்கு காசு கொடு கேட்டார் கண்ணியம் என்பது சிறந்த செயல்பாடு தான் வரும் சிறந்த செயல்பாடு என்பது காசு இருந்தால் தான் நடக்கும் எனவே காசு பணத்தை எனக்கு ரிசர்காக கொடு சஹாபியா இருந்துட்டு இப்படி கேட்டாங்களா பெரிய சஹாபி இவர்கள் ஜலியில் கதர் சஹாபிகள் ரெண்டு பேரும் தவனாரும் மகனும் சாவிகள் துவா செய்தார்கள் பொதுவா இந்த ரெண்டும் உலகத்தில் எந்த உயரிய பதவியாக இருந்தாலும் கல்வியால் அடைய முடியும் அல்லது காசு பலத்தால் அடைய முடியும் அந்த வகையில் காசு இழிவானது அல்ல ஏன்னா போய் உட்கார்ந்து நாம் செய்கிற நல்ல காரியத்தை பொறுத்து கெட்ட காரியத்தை பொறுத்து விளைவிருக்கலாம் என்னுடைய ஒரு உயரிய பதவியை தீர்மானிப்பது என்பது ரெண்டே ரெண்டு தான் உலகத்தில் ஒன்று கல்வியாக இருக்கும் அல்லது காசாக இருக்கும் அதனாலதான் மட்டும் ரோஷத்திற்கு பொறாமை கூறித்தான் அவர்கள் விஷயத்துல மட்டும் ரோஷப்படலாம் அதாவது பார்த்து அவர் மாதிரி நான் வரணும்னு ஆசைப்படலாம் ரஜ்ருண் இல்மன் கல்வி கொடுக்கப்பட்டு அந்த கல்வியை அடுத்தவருக்கு போதிப்பவர் காசு கொடுக்கப்பட்டு அவர் இறை அதை செலவழிப்பவர் கல்விக்காரரு காசுக்காரரு இந்த ரெண்டையும் பார்த்து ரோஷப்படுவதற்கு அனுமதி உண்டு மற்றபடி இந்த ரெண்டின் மூலமாக உயரிய உயரிய இடங்களுக்கு அடைய முடியும் ஆனால் செலவழிப்பது பார்த்து செலவழிக்க வேண்டும் சில பேர் வந்து வாயிலேயே விட சொல்றது உண்டு அதாவது எனக்கு எல்லாம் கொடுத்தா நான் கொடுத்துருவேன் இன்னைக்கு அவங்கள பத்தி வசனம் வந்துச்சுமே கொடுத்து உன்ன கஞ்சத்தனம் பண்றாங்க உலகத்துல கஞ்சத்தனத்துக்கு மருந்தே கிடையாது வேற ஏதாவது அதை ஓதனா சரியாகும் இத ஓதனா சரியாகும் இது எதுலயும் சரியாக கஞ்சத்தனம் என்பது ஒருத்தர் கொடுத்து பழகிட்டா மௌத்தா வரையும் அவர் கொடுக்கறதில் இருக்கிறதும் கஷ்டம் ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்து கஞ்சத்தனம் பண்ணிட்டா அவனை கொடுக்க வைக்கிறதும் கஷ்டம் பகதா ஒரு ஆள் இருந்தாரா அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்துல வேடிக்கையா கிதாபுகள்லாம் எழுதி நிறைய பசங்க அவருக்கு ஆறு ஏழு பசங்க எல்லாம் ஆம்பளை பசங்க எப்பவுமே வீட்டுல ரொம்ப செலவாகுதுன்னு ஒரே டென்ஷனாகவே இருப்பாராம் பயங்கரமான கஞ்சம் அவரு திடீர்னு பசங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கு காய்ச்சல் வந்துருச்சு காய்ச்சல் வந்தா ஒரு பதினாலு பதினஞ்சு ரொட்டி செலவாகிற இடத்துல பாத்து ரொட்டி தான் செலவாயிருக்கு அன்னைக்கு ஏழு ரொட்டி தான் செலவாச்சான் இவனும் ஏழு ரொட்டி மிச்சமா போச்சே பரவாயில்லையே பயணிகளுக்கு காய்ச்சல் வந்ததெல்லாம் அவருக்கு இல்ல அவருக்கு ரொட்டி மிச்சமாச்சான் ஊர்ல விசாரிச்சிருக்காரு நல்ல அடிக்கடி காய்ச்சல் எங்க வரும் துணியால எங்க வரும்னு விசாரிச்சிருக்காரு என்னடா வித்தியாசமா விசாரிக்கிறா இருந்தாலும் காய்ச்சல் வர்றது அப்படின்னு அவங்க எல்லாம் பேசி ஹைபர்ல காய்ச்சல் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கான் இங்க அந்த ஏரியாக்கள்ல வகுதாதுல எல்லாம் காய்ச்சல் கம்மி யாரு போனாலும் செட் ஆகாது கைபர்ல நிறைய காய்ச்சல் வரும் மக்களோட இருந்தாலும் அங்க குடி போயிட்டான் எதுக்கு தெரியுமா எல்லாரும் காய்ச்சல் வந்தா ரொட்டி வந்து செலவு பிச்சமாகுது கைபருக்கு குடி போனதுக்கு அப்புறம் அந்த ஆளுக்கும் காய்ச்சல் வந்து அவனுங்களுக்கும் காய்ச்சல் வந்து எல்லாரும் மௌத்தா போயிட்டாங்க ஒரு செய்தி ஒன்று உரமே போயிட்டாங்க எனக்கு காசு கொடுத்தால் நான் இறைவனின் பாதையில அப்படி கொடுப்பேன் இப்படி கொடுப்பேன்னு பல பேர் கொடுத்ததற்கு பிறகு கஞ்ச திறன் செய்வார்கள் வனம் வசதமாகவும் ரிசுக நேபாதிகியில் பகவும் அரும்புனு குரானில் வருது எல்லாத்துக்கும் வாரி வாரி அல்லாஹ்னால கொடுக்க முடியும் உலகத்துல ஏழையவே வைக்காம கொடுக்க முடியும் பூமியில் அக்கிரமம் செய்வார்கள் அப்படி கொடுத்தால் என்று அல்லாஹ் சொல்லுதார்கள் மற்றபடி அலாலாகச் சம்பாதித்து அலாளான வழிகளில் செலவழித்து போன்ற மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றும் எந்த மனிதருக்கும் பொருளாதாரம் என்பது ஆக அழகானது கூலிகளை அதிகம் கொண்டு செல்லுகிறார்கள் அதிபிரபலமான நபி மொழி வருது இல்லை ஏழை சகாம் வந்து கேட்டாங்க அவங்க நாங்க செய்யற தான் பணக்காரங்களும் அமல் செய்கிறாங்க என்ன காசு தர்மம் பண்றாங்க எங்கள்கிட்ட இல்லை நாங்க என்ன இருந்து பண்ண மாட்டேன்னா சொல்றோம் எப்படி எங்களை விட அவங்களுக்கு கூடி அதிகமாகலான்னு அமல்களில் போட்டி நிறைந்த காலத்தில் அப்படி கேட்டாங்க அப்ப ரசுல் செல்லா செல்ல இவங்களுக்கு ஆறுதலுக்காகவும் சொல்லி கொடுத்தாங்களாம் சுவான்லா லுந்துல்லா அல்லாஹ் இது இதெல்லாம் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி நாலு தடவை நீங்க சொல்லுங்க சொன்னா அவங்க பணக்காரங்க தர்மம் செய்கிறாங்கல்ல அந்த தர்மத்துக்கு ஈக்குவலா உங்களுக்கு இதில் கிடைச்சிடணும் ஆகா நல்ல வாய்ப்பு கிடைச்சு போச்சு பணக்காரங்களுக்கு ஈக்குவலா நம்மளும் ஆக போறோம்னு சொல்லிட்டு போய் ஓதுனா அதை பார்த்துட்டு அவங்களும் ஓத ஆரம்பிச்சிருக்காங்க யாரு அந்த பணக்காரங்க என்னப்பா என்ன இப்படி இப்படின்னு இருக்கிறீங்க ஏதோ ஓதுறீங்க இல்ல ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க நீங்க காசு இருக்கிறதுனால தர்மம் பண்றீங்க அந்த சவாப் எங்களுக்கும் இப்போ இதை ஓதிட்டாங்க நாங்களும் ஓது ஓத ஆரம்பிச்ச உடனே இவங்க இதாக போச்சு மூஞ்செல்லாம் சின்னதா போய் வந்தாங்கிற சூழ்நாட்ட அப்ப வந்து வார்த்தை தான் அது பணக்காரங்க வந்து இப்படி எல்லாத்துலயும் கொண்டு போறாரு இப்ப நாங்க ஓதுனதே அவங்க ஓதுறாங்க ஒரு சூழலா சொன்னாங்க இது அல்லாவுடைய சிறப்பு அல்லா சில பேருக்கு கொடுக்கறது இதை ஒன்னும் செய்ய முடியாது இந்த ஹதீசில இருந்துதான் சரியான முறையில் செலவழிக்கப்படுகிற பொருளாதாரம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன கடமையான தொகைகளும் தர வேண்டும் கருணையாக தொகைகளும் தர வேண்டும் சம்பாத்தியம் உள்ளே வருகிற போது அடாலாக இருக்க வேண்டும் வெளியே போகிற வழியும் அடாலாக இருக்க வேண்டும் அப்படி இருக்குமானால் அந்த பொருளாதாரம் சிறந்ததுதான் தான் அல்லஷான ஊட்ட ஆலா வாழ்க்கையில் பிறரிடம் கையேந்தாமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நிறைவான பொருளாதாரத்தை கொடுப்பது குறைவோ நிறைவோ மறக்கத்தான பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவோம் ஆனா அமீன் யாரம்பல் ஆளுமீன் சேலத்தில் وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وصلِّ وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم